Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். சங்கீதம் பதினெட்டாவது சங்கீதம் பதினெட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நான் உனக்கு ஆதரவாய் இருப்பேன். எத்தனை ஆபத்துக்கள் உனக்கு எதிரிட்டு வந்தாலும், உங்களுக்கு எதிரே, உங்கள் குடும்பத்திற்கு எதிரே, உங்கள் பிள்ளைகளுக்கு எதிரே, உங்கள் கையின் பிரயாசத்திற்கு எதிரே, உங்கள் வேலைக்கு எதிரே, உங்கள் எதிர்கால கனவுகளுக்கு எதிரே எத்தனை வல்லமைகள் எதிரே வந்தாலும் நான் உனக்கு ஆதரவாய் இருப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? ஆமேன் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் நம்முடைய ஆபத்தில் நமக்கு ஆதரவாயிருக்கிற கர்த்தர். Praise God. Hallelujah. நாம் தனியார் அல்ல, நாம் தள்ளிவிடப்பட்டவர்கள் அல்ல. நம்மை சுற்றிலும் இருக்கிற அநேக ஜனங்கள் ஆபத்து நாளில் நம்மை விட்டு ஓடி போகலாம், நம்மை தனியே விட்டு அவர்கள் விலகி போகலாம். ஆனால் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன கர்த்தர் எத்தனை ஆபத்து நமக்கு எதிராய் வந்தாலும் அவர் நம்மோடு இருந்து நம்மை ஆதரவாய் இருந்து வழிநடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், எது எதிரே வந்து கொண்டிருக்கிறது? உன் கையின் பிரயாசத்துக்கு விரோதமாய், உங்க குடும்ப வாழ்க்கைக்கு விரோதமாய், உங்க சரீர பலவீனத்துக்கு விரோதமாய் எது எதிரே வந்து கொண்டிருக்கிறது? கர்த்தர் சொல்லுகிறார், எது எதிராய் வந்தாலும் சபை தேவ பிள்ளையே, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் உனக்கு ஆதரவாய் இருப்பேன். ஓ பிரைஸ் காட். எவ்வளவு அழகான தீர்க்க தரிசனமான வார்த்தை. இந்த வார்த்தையை நம்புங்கள், இந்த வார்த்தையை அறிக்கை செய்யுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாய் இருக்கிறார். எதிரே வருகிற பிரச்சனையை பார்த்து பயப்படாதிருங்கள். மழையை பார்த்து பயப்படாதீங்க, மழையை பார்த்து பேசுங்க. மழை எப்படி இருக்குங்கிறத பார்த்து பேசாதீங்க. உங்களுக்குள்ள கர்த்தர் ஆதரவாய் இருக்கிறார், அதை பேசுங்க.
நிச்சயம் அற்புதத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். Praise God. கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாயிருக்கிறார். ஆபத்து நெருங்க நெருங்க, சோத்திரம், அழகான வார்த்தை, முன்னே செங்கடல், பின்னே பார்வோனுடைய சேனைகள் தொடர்ந்தேர்ச்சியாய் வந்து கொண்டிருக்கிறது. ஆபத்து இரண்டு பக்கத்திலும் ஆபத்து, முன்னாடியும் போக முடியல, பின்னாடியும் போக முடியல. ஆனால் ஆபத்தில் ஆதரவாயிருக்கிற கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு வழியை திறந்து கொடுத்தது போல, பார்வோனை போல அநேக வல்லமைகள் எதிராய் வந்து கொண்டிருக்கிறதா? உங்களுடைய வாழ்க்கையை துரத்தி கொண்டிருக்கிறதா? உங்களுடைய கையின் பிரயாசத்தை துரத்தி கொண்டிருக்கிறதா? கர்த்தர் சொல்லுகிறார், எத்தனை பார்வோன்கள் உங்களுக்கு ஆபத்தை கொண்டு வந்தாலும் நான் உனக்கு ஆதரவாய் இருந்து உன்னை தப்பு வைப்பேன். ஓ பிரைஸ் காட். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. ஆதரவளிக்கிற கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். மூன்று வாலிபர்கள், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர். அவர் எங்களை தப்புவிக்காமல் போனாலும் நாங்கள் இந்த சிலையை வணங்க மாட்டோம். தூக்கி அக்னி கடல்ல போடப்பட்டார்கள். பைபிள்ல வாசிக்கிறோம், நான்காவது ஒரு நபர் வந்தாராம். ஓ பிரைஸ் காட். நான்காவதுடைய சாயல் தேவ சாயலுக்கு ஒப்பாயிருந்ததாம். என்ன அழகான வார்த்தை பாருங்க. அக்னியில இவங்க தூக்கி போட அதே சமயத்துல, ஆபத்து வந்த அதே சமயத்துல கர்த்தர் அவர்களுக்கு நல்ல ஆதரவாய் இருந்து அவர்களை அழகாய் நடத்தி வந்தார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், எத்தனை ஆபத்துக்கள் எதிரே வந்தாலும் நான் உன் கூட இருப்பேன்னு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். மோசேக்கு அன்னைக்கு ஆண்டவர் சொன்னார்ல, பலன் கொண்டு திடமனதாயிரு, மோசே செத்துட்டான் நீ கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். மோசேயோடு இருந்தது போல நான் உன் கூடவே இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் கிடையாது. எத்தனை ஆபத்துக்கள் வந்தாலும் ஆதரவாய் இருந்து உன்னையும் உன் ஜனக்கூட்டத்தையும் கானானுக்கு கொண்டு போவேன். வாக்குரைத்தவர் அப்படியே நிறைவேற்றினது போல எத்தனை பிரச்சனைகள் எதிராய் வந்தாலும் இந்த வசனத்தை அறிக்கை செய்யுங்க, கர்த்தர் எனக்கு ஆதரவாய் இருக்கிறார். என் பட்சத்தில் யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, கர்த்தர் இருக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில சிங்கம், கரடி, கோலியாத், பெலிஸ்தியர், சவுல், அப்சலோம், அமலேக்கியர், எத்தனை ரீதியில ஆபத்து வந்த போதெல்லாம் தாவீது படைத்தலைவனை நம்பல, கையில் இருக்கிற ஈட்டிய பட்டண பட்டயத்தை நம்பல, கர்த்தருடைய ஆதரவை நம்பினான். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? அவர் என் வலது பாரிச்சத்தில் இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவதில்லை. இந்த வார்த்தையை ஒரு சிலருக்கு கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், நீங்கள் அனாதை அல்ல, ஆபத்து எத்தனை ரீதியில எழும்பி வந்தாலும் நான் ஆதரவாய் இருப்பேன். கண்ணை மூடி ஆண்டவரை பார்த்து மகிமைப்படுத்துங்க. அந்த ஆதரவுக்கு ஆய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. ஹல்லேலூயா. அந்த ஆதரவு கரத்தை கர்த்தர் உங்களுக்கு நேரே நீட்ட போகிறார். ஆதரவளிக்கிற தேவனுடைய கரம் இப்பொழுது உங்களுக்கு நேரே நீட்ட போகிறது. எத்தனை ஆபத்து எதிராய் வந்தாலும் கர்த்தர் உங்களை காப்பாற்ற போகிறார். கர்த்தர் உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய கையின் பிரயாசத்தை காப்பாற்ற போகிறார்.
Yes Lord. ஆண்டவரே, இந்த வார்த்தையின் வல்லமை உடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்யட்டும். இப்பொழுதே இந்த வார்த்தையை கேட்டு ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில எதிராய் வருகிற எல்லா ஆபத்திலிருந்து கர்த்தர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். பெரிய மாற்றங்களை தாரும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆதரவாயிருக்கிற கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் செய்த நன்மைகளை சாட்சியாக எங்களிடத்தில் சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord.